Hey guys, last weekend நாங்கள் மீன் வாங்க காசிமேடு தான் போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் காசிமேடு போகிறீங்க இல்லை சப்போஸ் காரில் போகிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.
இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் வருது, இதில் கட் பண்ணிக்கோங்க கரெக்டாக.
ஆ. இங்க ரஷ்ஷா தான்ப்பா இருக்கு. அங்க பாருங்க. வண்டியா வந்து இங்கே ரஷ்ஷு.
அது வரைக்கும் வந்துடலாம் காரில், இங்கே வர்றது தான் பிரச்சனை.
ம். மீன் வாடை இங்க வர.
ஆனால் போன வாட்டி வந்தப்ப ஏதோ டோக்கன் மாதிரி ஏதோ போட்டானுங்கல்ல.
என்ட்ரன்ஸ்லயே டோக்கன் குடுத்தாங்க.
இன்னைக்கு சண்டேன்றதுனால இன்னைக்கு எதுவும்
மேபி அந்த பார்க்கிங் ஸ்பேஸ்ல இருப்பாங்களோ என்னமோ.
இல்லை. இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்கல்ல, விவரம் தெரிஞ்சவங்களாம் வருவாங்கல்ல.
ம்.
என்னடா என்கிட்டயே வாங்குறியா, சும்மா மட்டையில போடுவாங்க.
வாங்க மாட்டாங்க. அன்னைக்கு நம்ம வெட்னஸ்டே வந்தோம்.
இதெல்லாம் கார் எடுத்துட்டு வந்தா ரொம்ப கஷ்டம்தான். செம்ம கன்ஜஸ்டடா இருக்குல்ல, இதெல்லாம் கார் எடுத்துட்டு வரவே முடியாது.
ஆமா, ஆமா. ஆட்டோ, பைக்கு தான்.
ஆமா,
இங்கெல்லாம் டர்னே பண்ண முடியாது. பார்க்கிங் அங்க.
நம்ம இங்க விட்டோமா? இது வந்து கட் பண்ற இடம், இங்கதான் வந்து விட்டோம்ல, நம்ம இங்கேயே விட்டுருவோம்.
இதுல விட்டோம். ஆமா. இங்க தான் விட்டோம்.
ஓ, இதுல ஷெட்லாம் போட்டோம்.
கட்டிட்டாங்கங்க. அல்ல, ஆக்சுவலா அப்ப கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்துச்சு. அப்ப மண்ணு தான் இருந்தது. இப்ப எல்லாம் கீழ சிமெண்டே போட்டாங்க.
நம்மள இப்படியே விட்டுருவோம் வண்டியா?
ஆ. இங்க தான் ஸ்பேஸ் இருக்குல்ல. இங்க
ஓ, உள்ளே விடலாம் போலே பைக்.
ம். உள்ளே விட்டர்லாமா?
இந்த இடத்துல வந்து பார்க்கிங் இருக்கு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து ஃபிஷ் கட் பண்ற இடமும் இருக்கு. நல்லா கூட்டமா தான் இருக்குல்ல இன்னைக்கு.
ஆமா, அவர காணோம். அவர் இந்த லைன்
ஆனா உள்ள வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு.
Be aware of dog.
பா, எங்க போட்டிருக்கானா?
சொல்றேன். என் அனுபவத்துல சொல்றேன். அதனாலதான் இன்னைக்கு ஃபுல்லா கவர் பண்ண மாதிரி போட்டேன்.
பார்த்து பார்த்து முன்னாடி பார்த்து நட. ஸோ கார்லாம் எடுத்துட்டு வராங்க. நீங்க வர்றதுன்னா கொஞ்சம் ஃப்ரண்ட்ல தாண்டி தான் வரணும். வந்துட்டீங்கன்னா இங்க இடம் இருக்கு. ஸோ அப்படியே உள்ள போகலாம் இப்போ. ஓ, இங்கேயும் பைக்லாம் எடுத்துட்டு போறாங்கல்ல.
இங்க வரைக்கும் மீன்
ஓ, இது வரைக்கும் உள்ள வரைக்கும் வரலாம் போலல்ல.
அங்க மார்க்கெட் போவாங்கல்ல அந்த சைடு.
ம்.
அப்பா, இப்பவே இந்த டைம்க்கே கூட்டமா இருக்குன்னா முன்னாடி காலையில வந்திருந்தா இன்னும் கூட்டமா இருந்திருக்கும் போலல்ல. ஆ அப்பா, ஃபுல்லா போட்டா நிறுத்தி வச்சிருக்காங்க.
சண்டே இல்ல கொஞ்சம் மீன் பாருங்க, அங்க எவ்வளவு பெரிய மீன்.
ஆ ஆ ஓகே, ஃபுல்லா இங்கெல்லாம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. போயிட்டு ரேட்லாம் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? கண்ணாடி பாறையெல்லாம் இருக்கு. கண்ணாடி பாறை, இது அந்த கடவுராதுன்னு அதுன்னு நினைக்கிறேன்.
கண்ணாடி பாரு, உங்களுக்கு சொல்லு.
கண்ணாடி பாறை. ஆனா இதெல்லாம் எறா இருக்கு. கிலோ 250. ம். கடம்பா 200. இது நண்டு 500 ரூபாய் சொல்றாங்க. அந்த இந்த நண்டு 500 ரூபாவாம். அந்த ஒரு கூறு. அது என்ன வாங்க, ஃபர்ஸ்ட் வஞ்சரமே பார்ப்போமா?
ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட்
சரி ஓகே. இதெல்லாம் அப்படியே கூட கூடையா வச்சிருக்காங்க.
எது அதிகமா இருக்கோ அதுதான் கம்மி.
இந்த மீன் நல்ல நல்ல மீன் இது. மத்தி பெரிய நெத்திலி இருக்கு, சின்ன வவாலு.
சின்னவா?
அதான். வா, எவ்வளோ பெரிய பிராண இது லாப்ஸ்டர் மாதிரி இருக்குல்ல இது.
டைகர் பிரான் தானே?
இது எங்க இவ்வளோலாம் அப்படித்தான்.
1300ரூவாம்மா. அது 1000 ரூபாய். என்ன வஞ்சிரம் வேணுமா?
1300.
3 பீஸ் வேணுமா, 2 பீஸ் வேணுமா, 1 பீஸ் வேணுமா? நீங்க ஒரு விலை கேளுங்க, உங்க விலையை நீங்க கேளுங்க. என்னன்னா
பிங்கிஷா இருக்கு. அதுதான் ஆக்சுவலா கடல் எறா. வஞ்சரம். ம் வஞ்சரம் எவ்வளோ இது? எவ்வளோ இது? 4 மீனா? எல்லாம் மூணுமே அதே ரேட் தானா? ஆ ஓ, சின்னதோ கொஞ்சம். ம்.
வாவல். இது எவ்வளோ வாவல்?
கேளு, நான் தரேன். ரெண்டு குரு கேளு தரேன்.
ரெண்டுமா?
வவ்வால் எவ்வளோமா?
இது தானே சொல்கிறீங்க? ஒயிட்டு தானே சொல்கிறீங்க?
விலை கேட்டா தருவோம்மா.
இதெல்லாம் எவ்வளோ வஞ்சரம்?
எல்லாம் 1000 ரூபா. ரெண்டு குரு 1500 சொன்னாங்க.
எப்பா இது 1500 ரூபாப்பா நாலு.
4500.
மீன் உயிரோட மீன்.
ம்
அப்படியே இந்த எல்லாத்தையுமே பாயிடுறாங்க.
ம்
சீலா இருக்கு, இறா இருக்கு, வாங்க.
அப்படியே எடுத்துக்கோ, 1700 ரூபா கொடுத்து.
நாக்கு மீன்லாம் இருக்கு. இப்படியே வாங்க. கேட்கிற விலை
அதான் ஒயிட் வாவல் தான் இருக்குது பார்த்தியா? அதுவும் ஒரு
அது கொஞ்சம் பெருசா இருக்கு.
அது அதோட கொஞ்சம் குவாலிட்டின்னு நினைக்கிறேன் அந்த வாவல்.
கேட்டா நான் தரல 500 ரூபாய்க்கு. அதான் நான் சொல்றேன். அப்ப மீன் நிறைய இருந்துச்சு, நான் கேட்டு தரல. இப்ப மீன் அது ஒரு
யாராலும் நல்லா பழசு, மண்டை தனியாக வால் தனியாக எல்லாம் தனித்தனியாக இருக்குது. சீல
வாங்கடா, வாங்க. நான் வஞ்சிரம் இருக்கு, வவால் இருக்கு, பாய்மா பாறை இருக்கு, தேங்காய் பாய்மா. 300 ரூபாம்மா, 300 ரூபாய். பாயம்மா 300 ரூபாய். நான் புடிமா 200 ரூபா மீனுமா. எவ்வளோப்பா கேக்குற? புதும்பு கேட்டாலும் கிடைக்காதுமா. புதும்பு இல்லைன்னா 10 வாட்டி வந்து கேக்குறீங்க, இருக்கும் போது வாங்க மாட்டீங்க. சொல்லு.
ஃபுல்லாவா?
ஆமா, அப்படியே
இல்லை இல்லை.
என்னம்மா வேணும்? அம்மா வறுத்துட்டு குழம்பு சின்ன கொடுவா கடிச்சா பண்ண நல்லா இருக்குது.
ம்
வறுத்துட்டு குழம்பு வைக்கலாம்.
மத்தி மீன் 100ஆ?
1200.
ம் இருங்க இருங்க இருங்க.
சரி, 250 ரூபா தரையா? அப்படியா? 250 ரூபா. அப்படியே 250 ரூபா. இது அப்படியே 400 ரூபா. ஃப்ரெஷ்ஷான மீன், முள் இல்லாத மீன், பாறை மீனுப்பா, பாறை டேஸ்டா இருக்கும்.
காணாங்கழுத்தி அது என்ன இது? பாறை தானே?
இது அப்படியே 250 ரூபா கூட அள்ளி கொடுத்தாங்க.
ம்
நல்ல மீன் கொடுத்தா ஓடுறீங்க.
இது எவ்வளோ காணாங்கழுத்தி?
200 ரூபாப்பா. நல்ல மீன், உயிரோட மீன், கையில் பிடி.
இல்லை தெரியுது, பார்த்தாலே
3 பேரும் 500 ரூபா.
என்ன மீன் வேணும்? வஞ்சிரம் தட்டா, வவ்வால் தட்டானே, நாக்கு மீன் தட்டானே, எவ்வளோ தட்டா?
இதான் தும்புலி இல்லை, தும்புலி மீன் வெள்ளைக்கிழங்கு மாதிரியே இருக்கு.
நான் உனக்கு போறேன் 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு போடவே இல்லைங்களா?
நீ கேட்குற வேலைக்கு நல்ல நல்ல மீன் தான் போடுவாங்க.
இப்போ எல்லாத்துலேயும் ஒயிட் வாவல் நிறையா வச்சுருக்கோம்.
ஒரு மீன் தான் 1200 ரூபாய் 700 ரூபாயெல்லாம். மீன் விலை கழிச்சோனாக்கா நான் ஒரு இந்த மாதிரி மீனை போய் இந்த விலை கேட்குறேன்.
கண்ணாடி பாறை.
பாப்பா தேங்காய் பாறை வஞ்சிரம் இருக்கு, கண்ணாடி பாறை இருக்கு, ஆத்து இருக்கு. வா
ம்
கனவாயா சீலா இருக்கு, வஞ்சிரம் இருக்கு, வவ்வால் மீன் பாப்பா.
ம் ம் எறா இருக்கு.
கலவா.
அதே மாதிரி அடுத்து பெருசா இருக்கு. ம்
100 ரூபா, 3 கூறு 200. ஓடியா ஓடியா ஓடியா. காலி 3 கூறு 200. ஓடியா காலி.
எவ்வளோ இதெல்லாம் வாவல்? ஒன்று ஒன்றா எவ்வளோ?
சவரம்மா 3 கூறு 200. அம்மா இருக்குது பாருமா, 3 கூறு 200 ரூபாம்மா. வெள்ளையரம்மா வெள்ளையரம்மா.
4 கிலோவா? இந்த போட்டை ஏதோ சரி பண்ணுறாங்களா? சரி பண்ணுறாங்க போல. பா
இன்னைக்கு என்ன கடை இருந்த மாதிரியே இருக்கு.
பா லைனாக ஏற்றி வச்சிருக்காங்கல்ல. புரியல என்ன சொல்ற?
ஆனா கொஞ்சம் இதெல்லாம் கம்மியா இருக்க மாதிரியே இல்ல.
மீன் ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக வந்து லேட்டாக வந்துட்டோமான்னு தெரியல.
லேட்டா வந்துட்டோமோ?
ஆனால் எல்லாமே பழைய மீனாக தான் இருக்குது இப்போ. மேபி தெரில, லேட்டாக வந்தது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
அன்னைக்கு சீக்கிரம் வந்தோம், 7:30க்குலாம் உள்ள வந்துட்டோம்.
ம் சரி, வேணா அந்த மார்க்கெட்டு போய் பார்ப்போம், அதில் ஏதாவது இருக்கான்ட்டு. அங்கே இது வரைக்கும் போனதே இல்லை, போய் பார்ப்போம். இங்கே வேணா ஒயிட் வாவல் சப்போஸ் அங்கே எதுவும் இல்லைன்னா ஒரு ஒயிட் வாவல் வேணா வந்து வாங்கிட்டு போயிடும். இப்போ இங்கே அதை விட பயங்கர இங்கே தான் கூட்டம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குல்ல. சரி வா, அது மீன் கட் பண்ணுற இடம் போல. வா வா அடுத்தது போ. இதுவுமே கட் பண்ணுற இடம் தான் நினைக்கிறேன். கட் பண்ணுறதே 2 சந்துக்கு வச்சுருக்காங்க. சரி அப்படி போ. நண்டு பத்தியா? என்ன நண்டுடா? ம்
ரொம்ப பெருசு உயிரோட இருக்கு, ஆடுது பாரு.
ம் இதோ இங்கே இருக்கு.
200, 150 ரூபா.
என்னப்பா கிழங்கெல்லாம் 300 ரூபா சொல்றேம்மா, விலை கேளு. ஆனா அந்த 300 ரூபா சொல்றேன், விலை கேளு.
ம்.
எவ்வளோம்மா கேக்குறா?
500 ரூபா 5 மீன் இப்படி எடுத்துங்கண்ணா.
700 500.
500 2 900 பண்ணா வீட்டுக்கு போகணும்.
ம்.
வேணா எவ்வளோ தரேண்ணா?
இல்லை இல்லை இருங்க.
50 ரூபா இருந்தா கூட. இன்னும் 120 ரூபாய். ஏய் என்ன 120 ரூபா கொடுத்துறியா? ஏன் 120 ரூபா கொடுத்த?
இப்போ இங்கெல்லாம் போயிட்டு தான் இருக்குப்பா. இது என்னடா மீன் பயங்கரமா இருக்கு. அப்பா இங்க பயங்கர ஹாப்பனிங்கா இருக்கே. அங்கதான் ஒன்றும் இல்லை. ஆனா இங்கேயும் வந்து அந்த அளவுக்கு.
பசங்களுக்கு பணம் போட்டுக்க, பணம் கட்ட 1500 ரூபாங்க.
எவ்வளோ ஷீலா? ம்.
மீன் பேர் கருப்பாட்டு 1400 ரூபாய் கொடுப்பா அவன் கையால.
ம்.
இந்தாப்பா மீன் பற்றி பயப்படாத எங்கிட்ட.
சரி சரி.
அப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு.
ஷீலாவும் இருக்குல்ல? ஷீலா இருக்கு. எவ்வளோ ஷீலா சொல்றீங்க?
சீலா 2500 ரூபா கொடுங்க. உயிர் சீலாயா? 8 மீன் எடுக்க வேலை போட்டு அது 2 தாயா இருக்குன்னு.
ம்.
இதுவும் மீன் பாரியா.
இல்லை இல்லை வரோம். எல்லாமே நல்லா இருக்குல்ல? ம். ஓகே, ஒரு வழியாக ஒயிட் வாவல் மட்டும் வாங்கியாச்சு. ஃப்ரெண்டும் கேட்டாங்க, அவங்களுக்கும் சேர்த்து 1200 1200 வாங்கியிருக்கோம். வா, பக்கத்துலேயே தண்ணி இருக்கு. விழுந்தோன்னா முடிஞ்சு போச்சுல. போட் எடுத்துட்டாரு. போ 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 அப்படி பாரு.
அதுக்குள்ள அந்த ரெண்டு சின்ன கூட காணோம்.
ம், வித்துட்டாங்க.
1000 ரூபாய் சொன்னாங்கல்ல.
ஆ ஆமாம், 1000 ரூபாய் சொன்னேன். அது இதை விட கொஞ்சம் தான் சின்னதாக இருந்துச்சு. ம். சரி ஓகே, அப்போ இதுவே நண்டு மட்டும் அந்த சைடு இருக்கான்னு போய் பார்த்துட்டு அப்படியே போயிடலாம்.
கொடுவா இல்லை, கொடுவா இல்லை.
ஆ போ, அந்த பக்கம் போங்க. ஓ சாரி. பா எவ்வளோ மத்தி ஒரு கூடையே இல்லை.
ரொம்ப அடாவடியா கேக்குதுங்க.
அது எவ்வளோ? அது ஒயிட்டு எவ்வளோ?
ஐ வவால், ஐ வவால், இது ஐ வவால்.
எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரு பீஸ் 300 ரூபாய்.
ஒரு பீஸ் 300. கூட எவ்வளோ காணோம். இங்கே இருக்கியா? தொலைஞ்சு போயிடாத. நண்டு இருக்கு. எவ்வளோ அது நண்டு கூறு?